சுமந்த், இந்த அறிக்கை அது மீதான உங்க பார்வை என்ன? முதல் கட்ட பார்வை.
திரு ஆனந்த் சொன்னதுல வந்து பல ஸ்டாட்டிஸ்டிக்கலி கரெக்ட் விஷயங்கள் இருக்கு. அதாவது நான் சில டேட்டா பாயிண்ட்ஸை மட்டும் கொடுக்குறேன். இந்தியாவினுடைய லிட்ரஸி ரேட் 1947 சுமார் சராசரி ஒரு 12%. அப்பவே வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 16% அதிகமாக, இந்தியாவிட ஒரு 4-5% அதிகமாக இருந்தது. அதே மாதிரி நீங்க ஜிடிபி எடுத்தீங்கன்னா 1947லயே தமிழ்நாட்டினுடைய GDP, I mean percentage of national GDP வந்து கிட்டத்தட்ட 6-6.5%. இன்னைக்கு அது 8% ஆயிருக்கு ஓவர் கிட்டத்தட்ட ஒரு 75 ஆண்டுகளுக்கு பிறகு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஹெல்த் இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1950 வாக்குல இன்ஃபன்ட் மார்டாலிட்டி ரேட் வந்து கிட்டத்தட்ட 146 இருந்தது இந்தியால. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு 138, 137ல. அப்போ it was better. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் குரோத் எல்லா பேராமீட்டர்ஸ்லயும் 1947ல இருந்து வந்து தமிழ்நாடு மேபி அதுக்கு முன்னாடி, பட் எனக்கு அதுக்கு முன்னாடி டேட்டா பாயிண்ட் எடுத்து கொடுக்குற மாதிரி எனக்கு இல்லை. 1947 Tamil Nadu was better than most states. அதை வந்து நம்ம முதல்ல ஏத்துக்கணும். ஸோ இது வந்து ஏதோ வந்து கடைசி ஒரு 30-40 ஆண்டுகள்ல தான் தமிழ்நாட்டில் வளர்ச்சி ஆயிருக்கு, அதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு பின்தங்கிய மாநிலம், இந்தியாவிலேயே மிக வறுமையில வாடிக்கொண்டிருக்கிற மாநிலம் இப்பதான் வந்து 30 வருஷத்துல வளர்ந்திருக்குங்கிறது முற்றிலும் தவறு.
ஓகே.
எஸ், கடந்த 30, 40, 50 ஆண்டுகளில் ஆண்ட கட்சிகள் ஒரு கண்டினியூட்டி அதை கொண்டு தொடர்ந்து அந்த தொடர்ச்சியில they have focused.
ஓகே.
அது அந்த கிரெடிட் கொடுக்கணும். திமுக அரசாக இருக்கட்டும், அண்ணா திமுக அரசாக இருக்கட்டும், இந்த 40-50 ஆண்டுகள்ல they have not push the state backwards. முன்னாடி முன்னேற்ற பாதையில ஏற்கனவே சென்று கொண்டிருந்த தமிழ்நாடை அதே பாதையில் இன்னும் கொஞ்சம் வேகத்தோட செல்வதற்கு அவர்கள் வழிவகுத்திருக்கிறார்கள் என்பது உண்மை.
ஓகே.
ஆனால் இந்த மாடல் வந்து இப்பதான் வந்துச்சு. தமிழ்நாட்டுல the percentage of people enrolling for schools, அதுவும் நான் சொல்றேன் உங்களுக்கு டேட்டா வந்து அதுவே வந்து 1950லயே வந்து that was there.
ஓகே.
The gross enrolment ratio 1950ல தமிழ்நாட்டில் அது மற்ற மாநிலங்களை விட பெட்டரா இருந்தது. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ங்கிறது 1990ல வந்தது. முதல் முறையா அப்ப கால்குலேட் பண்றாங்க. அப்போ இந்தியாவில 0.42, தமிழ்நாட்டில் அப்பவே 0.51. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு பாலிசி ஆஃப் கண்டினியூட்டி, அது திமுக அரசாக இருந்தாலும் அண்ணா திமுக அரசாக இருந்தாலும் 2-3 மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று எஜுகேஷன், ஹெல்த் கேர், கல்வியும் சுகாதாரத்துறையிலும் அவங்க கொடுத்திருக்கிற போக்கஸ் நிச்சயமாக அது வந்து
அடிப்படையான அம்சங்கள்ல அதிக கவனம் செலுத்தியிருக்காங்க
ஒன்று.
இல்ல, ஆனால் சில விஷயங்கள், அதாவது இதை விட வேகமாவே நம்ம வளர்ந்திருக்க முடியாதுன்னு சொல்றது தப்பு, அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
எதுல அப்படி பண்ணிருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
தொடர்ந்து இன்னைக்கு நிச்சயமாங்க, அதாவது தமிழ்நாடு அப்கோர்ஸ் இது வந்து எல்லா வேகமாக வளர்ச்சி அடைந்த மாநிலங்களிலும் ஊழல் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஊழல் குறைவாக இருந்திருந்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து கம்பேர் பண்ண வேண்டியது டெவலப்டு ஸ்டேட்ஸோட கம்பேர் பண்ணோம். நம்ம திருப்பி திருப்பி எதுக்கு எடுத்தாலும் பீகார்ல எப்படி இருக்கு, யூபியில எப்படி இருக்கு, அது அந்த பேச்சு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணோம்.
இல்ல, ஆனா அந்த ரெண்டையுமே சொல்லல. இவங்க என்ன சொன்னாங்கன்னா குஜராத் மாடலை சொன்னாங்க. ஏன்னா குஜராத் மாடல் இந்திய அளவில் முன்னிறுத்தப்பட்ட மாடல் தேர்தலுக்கு.
குஜராத் இல்லைங்க, குஜராத் வந்து ஒரு நிமிஷம், இல்ல அது வந்து அரசியல் ரீதியாக குஜராத் மாடல்ங்கிறது ஒரு வெற்றிகரமான மாடலே கிடையாது.
எஸ்,
சில விஷயங்களில் தமிழ்நாட்டை விட பிஜேபி என்ன வேணா சொல்லிட்டு போட்டாங்க.
அது நீங்க சொல்றீங்க. ஆனா பிஜேபி அதை தான் முன்னிறுத்தி 2014 பிரதமரா மோடி அவர்கள் வந்தாரு. எஸ், ஆ ஆ
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. குஜராத்தில் சில விஷயங்கள் தமிழ்நாட்டை விட சிறப்பா செஞ்சிருக்காங்க.
ஓகே,
ஒன்று, குஜராத்தில் இருக்கக்கூடிய சாலை வசதிகள். இது ஒரு 4 பிரிட்ஜ் கொலாப்ஸ் ஆயிடுச்சுங்கிறதுனால அங்க இருக்கிற, இப்போ நீங்க அகமதாபாத் டு வதோதரா எக்ஸ்பிரஸ் வே மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு எக்ஸ்பிரஸ் வே கூட கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து நிச்சயமா ஒரு காலகட்டத்தில் தடையில்லா மின்சாரம் தமிழ்நாட்டில் கொடுக்கறதுக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பே குஜராத்ல கொடுத்தாங்க.
ம்
இன்னைக்கு கூட குஜராத்தினுடைய டெட் டு ஜிடிபி ரேஷியோ 15%, தமிழ்நாட்டுக்கு 26%.
ம்
ஸோ 26% விதின் பர்மிசபிள் லிமிட், அது வேற விஷயம். ஆனால் நம்ம வந்து ஆல் ஆர் நன்னு எடுத்துக்கிறோம்.
ஓகே
குஜராத் தமிழ்நாட்டை விட எல்லா சோசியோ எக்கனாமிக் இண்டெக்ஸ்லயும் கீழே இருக்காங்க.
ஓகே.
அது வந்து லிட்ரஸி ரேட்டா இருக்கட்டும், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவா இருக்கட்டும், இன்ஃபன்ட் மார்டாலிட்டியா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நம்மளை விட மோசமா இருக்காங்க. ஆனால் அதற்காக குஜராத் ஒண்ணுமே செய்யல.
ம் வேறு யாரோடு நம்ம ஒப்பிடலான்றீங்க?
நீங்க அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்
எந்த மாநிலத்தோடு ஒப்பிடுவது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்ப?
நம்ம ஒப்பிட வேண்டியது மகாராஷ்டிராவோட ஒப்பிடுங்க, கர்நாடகாவோட ஒப்பிடுங்க.
ஓகே
இதுதான் வந்து கன்சிஸ்டன்டா ஒரு வளர்ச்சி பாதையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள். கம்பேரபிள் ஹெல்த் இண்டிசஸ், கம்பேரபிள்னா ஒரு 4 இண்டெக்ஸ்ல நம்மளை விட பெட்டரா இருப்பாங்க, நம்ம ஒரு 4 பெட்டரா அங்கதான் நீங்க கம்பேர் பண்ணுமே தவிர திருப்பி திருப்பி நம்ம குஜராத்ங்கிறது வந்து இண்டிபெண்டன்ஸ் டைம்லயோ 1975 1980ல குஜராத் மிகவும் பின்தங்கிய மாநிலம்.
ஓகே, ஒப்பீட்டு அளவில் எது எதுல இருக்காங்க அப்படின்ற இடத்துல வர்றீங்க. ரைட், okay ஓகே
அதை நம்ம கணக்குல எடுத்துக்கணும். அவர்கள் வந்து வெறும் சிறிய வியாபாரம் செய்யும் ஒரு வணிகர்கள் மட்டுமாக இருந்தார்கள்.
okay ம் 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 okay,
இன்னைக்கு அது மிகப்பெரிய ஒரு ஜிடிபியினுடைய கிட்டத்தட்ட அதே 7 to 8% contribute பண்றாங்க தமிழ்நாட்டு பாப்புலேஷன்ல பாதி பாப்புலேஷனோட.
right, okay
so அதை வந்து நம்ம, நான் எதுக்கு சொல்றேன்னா, சில மாநிலங்கள் சில விஷயங்களில் சிறப்பாக செயல்பட்டிருக்கும், தமிழ்நாடு பல விஷயங்களில் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது.
okay okay,
ஆனால் இண்டஸ்ட்ரியல் குரோத்லையும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் நிச்சயமாக மகாராஷ்டிராவையும் குஜராத்தை விட பின்தங்கி இருக்கிற மாநிலம் தான் தமிழ்நாடு என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ரைட், பேசலாம் சார். அதுலேயும் மாற்று கருத்துக்கள் இருக்க கேட்கலாம். திரு சுப்பிரமணியன், உங்கள் பாயிண்ட் என்ன இதில்? முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன், அப்புறம் விவாதத்துக்குள்ளே போகலாம்.
நான் முதல்ல தமிழக மக்களுக்கு இல்லை தமிழ்நாடு மக்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நித்தி ஆயோக் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதில் வந்து 25 கோடி மக்கள் அகில இந்திய அளவில் வந்து வறுமை கோட்டிலேருந்து மீண்டு வந்துட்டாங்க அப்படின்னாங்க. அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, எதிர்க்கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இடதுசாரியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் தப்பான ரிப்போர்ட்டு, நித்தி ஆயோக் என்பது பிரதம மந்திரி கீழே இருக்கிற ஒரு நிறுவனம் மாதிரி செயல்படுறாங்க, தப்பு தப்பாக ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க, அப்படி 25 கோடி மக்கள் வெளில வந்திருந்தாங்கன்னா நம்மளோட வருமானம்லாம் மேலே வந்திருக்கணுமே அப்படின்னாங்க.
ம் ஓகே
ஆனால் அதே நித்தி ஆயோக் இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க, அதில் 13 பேராமீட்டர்ஸ் நம்ம பெட்டராக இருக்கிறதுனால இது வந்து சரியான ரிப்போர்ட் அப்படின்றாங்க.
ஓகே
ஸோ இந்த இரட்டை நிலைப்பாடு தான் வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல. சரி, அரசியல் தாண்டி அன்னைக்கு அந்த 25 கோடி மக்கள் வந்து வெளியில் வந்திருக்கிறாங்கன்ற நித்தி ஆயோக் கொடுத்ததை வந்து உள்வாங்கி கொண்டு தமிழக நிதிநிலை அறிக்கை தான் தயாரிச்சாங்க. தமிழ் நிதிநிலை அறிக்கையில் பார்த்தீங்கன்னா 16 லட்சம் மக்கள் மட்டும்தான் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க, 2.2% மக்கள் தமிழகத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு 2-3 வருடங்கள்ல வந்து அவங்க வெளியில வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசையா பதிவு பண்ணியிருக்கிறார்.
ஓகே ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது அன்னைக்கு கொடுத்த நிதி ஆயோக் வந்து தவறு என்றும் இன்னைக்கு நிதி ஆயோக் கொடுத்ததுன்னு சரின்னு சொன்னா வச்சுக்கோங்களேன், எது வந்து மக்களுக்கு வந்து கரெக்டாக செல்லுபடி ஆகும்?
ம் ம் ஓகே.
ஓகே, அதில் தான் நமக்கு வந்து முரண் வருகிறது. நீங்கள் அதையும் சரின்னு சொல்லுங்கள், இதையும் சரி. அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நேச்சுரலி ப்ரொடெக்டடுங்க, நல்ல ரிசோர்சஸ், அதாவது சீ போர்ட் இருக்குது, ஏர்போர்ட் இருக்குது. மற்ற மாநிலங்களை மாறி நம்ம வந்து பெரும் புயல் மழையில் பாதிக்கப்படுறது. அதாவது நீங்கள் ஒரிசா இருக்கட்டும், வெஸ்ட் பெங்கால் பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் ஏதாவது அடிச்சு 2 தடவை அடிச்சுட்டு போகும். நம்ம வந்திருக்கு, 3 வந்திருக்கு, 3 இல்லை நீங்கள் கம்பேர் டு ஒரிசா வெஸ்ட் பெங்கால் சொல்கிறேன் நான்.
தமிழ்நாட்டிலே கடந்த 10 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 பேரிடர்கள் வந்து. ஓகே
அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் மழைனாலே வெள்ளம் தான் அவங்களுக்கு, அப்படி தான் வரும். என்ன ஐயா சுமந்த் சி ராமனில் சொன்னது வந்து எனக்கு ஒரு உடன்பாடு என்னன்னா, இங்கே இந்த வந்து அரசாங்க அதிகாரிகளாகட்டும் ஊழல், இந்த ஊழல் மணிந்ததுனால ஒரு 2 பெரிய ஃபேக்ட்ரி 2011க்கு முன்னாடி ஃபியட் என்ற ஒரு ஃபேக்ட்ரி வந்து தமிழகத்தில் தொடங்கதா இருந்தது, அவங்க வெளியில் போயிட்டாங்க, மகாராஷ்டிரா போயிட்டாங்க. அதே மாதிரி ஃபோர்டு என்ற நிறுவனம் இங்கே ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தது, ரெண்டாவது ஃபேக்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தது, குஜராத்துக்கு போயிட்டாங்க. இதெல்லாம் நம்ம தவற விட்டுறக்கூடாது. ஏன்னா ஃபோர்டு ஏற்கனவே இங்கே இருக்கிற ஃபேக்ட்ரி அவன் எக்ஸ்பான்ஷனில் வந்து கொண்டு வந்தானா நமக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து கியா வெளில போயிட்டு பாருங்க.
கியா
ஹுண்டாய் வந்து இந்தியாவிலே பெரிய நிறுவனம், இல்லை ரெண்டாவது நிறுவனம் மாருதி சுசுகி அப்புறமா. ஸோ டாடா அண்ட் ஹுண்டாய் போட்டி போட்டு இருக்கிறாங்க.
ஓகே ம்
அப்படி இருக்கும்போது கியா இங்கே வர வேண்டியது.
ம்
இந்த 3 பெரிய ஃபேக்டரிகளையும் வந்து நான் தவற விட்டுட்டோம்.
ம்
அதெல்லாம் வந்து தான் வேலை வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும். ஏன்னா சி ஃபண்டமெண்டலி இங்கே பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், எஜுகேஷனல் ஸ்ட்ராங் பீப்புள் இங்கே வந்து அந்த காலத்துலேருந்து 1947 1950லேருந்து வந்து மக்கள் வந்து கல்வி அறிவு பெற வேண்டும், காலேஜுக்கு போகணும், +2 படிக்கணும், அந்த மாதிரி சிந்தனை உள்ளவர்கள்.
ம் ஓகே ஓகே ம்
சரி, மகாராஷ்டிரா மாதிரி ஃபுல்லாக ஆண்டர்பிரினர் ஸ்கில்ஸ் கிடையாதுங்க. நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு பெல்ட்டில், கோயம்புத்தூர் பெல்ட்டில் வேணால் அந்த ஆண்டர்பிரினர் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணியிருப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலைக்கு போகணும், நல்ல ஒரு சமுதாயமாக இருக்கணும், எந்த வித ஒரு தீவிரவாத செயலுக்கு நம்ம போக மாட்டோம் இல்லைங்களா?
ஓகே
சண்டைக்கு போக மாட்டோம், வந்த சண்டையை விட மாட்டோம், அது மாதிரி தான் நம்ம இருப்போம்.
ம் சரி.
அப்படி இருக்கும்போது தான் இந்த இண்டெக்ஸில் வந்து மேலே வந்திருக்கலாமே.
ஓகே
ஏன்னா ஆல் சடன்னு பார்த்தீங்கன்னா 8% ஜிடிபின்றது வந்து எப்பவுமே இருந்தது தான் நமக்கு.
சார், எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்லிப் ஆயிருக்காங்கன்னா அதை சுட்டி காட்டலாம். மேலே தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கும்போது நீங்கள் அதை எப்படி கேள்விக்குள்ளாக்க, நீங்கள் இண்டஸ்ட்ரியலைசேஷனே வச்சுக்கிட்டா கூட அந்த அந்த பேராமீட்டர்லையும் மேலே தானே வந்திருக்கு பாயிண்ட்ல.
இல்லை அதுதான் சொல்கிறேன் நான், 2 கரெக்டு சார், மேலே வந்திருக்கணும்னு சொல்கிறேன், இன்னும் மேலே
ஒரே ஒரு
ம் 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 ஓகே
வந்திருக்கணும்னு சொல்கிறேன். அதாவது நான் கண்கூட பார்த்தது ஃபோர்டாக இருக்கட்டும், ஃபியட்டா இருக்கட்டும், கியாவாக இருக்கட்டும், நம்ம கையை விட்டு போனதுனால சார் உங்களுக்கு இங்கே வந்து ஆட்டோமேட்டிக் பெல்ட் சார் இது.
ஓகே ஓகே.